Pushpa 2 திரைப்படத்தின் வெளியீட்டு நாளன்று ஹைதராபாத்தில் உள்ள சந்தியா தியேட்டருக்கு அப்படத்தின் நாயகன் அல்லு அர்ஜுன் சென்றார். அல்லு அர்ஜுனை பார்ப்பதற்காக மக்கள் அலைமோதிய நேரத்தில் அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி ரேவதி என்ற பெண் மரணமடைந்தார். ரேவதியின் 7 வயது மகனும் அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி மூளை செயலிழந்த நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த விவகாரம் தெலுங்கானா முழுவதும் விஸ்வரூபம் எடுத்த நிலையில் அல்லு அர்ஜுன் அதற்கு காரணம் என்று அவர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட அன்றே ஜாமீனில் அவர் விடுவிக்கப்பட்டார். இந்த விவகாரம் தொடர்பாக தெலுங்கானா சட்டமன்றத்தில் பேசிய அம்மாநில முதல்வர் கூட்ட நெரிசலுக்கு அல்லு அர்ஜுன் தான் காரணம் என்று பரபரப்பான குற்றச்சாட்டை அல்லு அர்ஜுன் மீது வைத்தார். ஆனால் இதற்கு மறுப்பளித்த அல்லு அர்ஜுன் தன் மீதும் தன்னுடைய பெயர் மீதும் களங்கம் ஏற்படுத்தும் செயல் நடந்து வருவதாக அவர் பரபரப்பான குற்றச்சாட்டையும் அவர் சூட்டியிருந்தார். இதன் தொடர்ச்சியாக அம்மாநில காவல்துறையினர் 10 நிமிட cctv ஆதாரங்களை வெளியிட்டிருக்கின்றனர். இந்நிலையில் கூட்ட நெரிசலில் ஏற்பட்ட பெண் உயிரிழந்த தகவலை தெரிவித்தும் அல்லு அர்ஜுன் திரையரங்கை விட்டு வெளியேறவில்லை என கூறி cctv ஆதாரங்களை வெளியிட்டனர் போலீசார். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது தெலுங்கானாவில்.